ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கே? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. இந்த வீடியோ வந்து மேலே தள்ளிடாதீங்க, தள்ளிடாமல் நீங்கள் கேளுங்க. இன்றைக்கி வந்து நான் பேங்க் போயிருந்தேன். போன இடத்துல பார்த்தா பேங்க் எதுக்கு போனேன்னா, என்னோடய நகை ஒன்று அடமானம் வச்சுருக்கேன் 1 லட்ச ரூபாய்க்கு. அதுக்கு நான் வட்டி கட்டணும் அப்படின்ட்டு பேங்க் போயிருந்தேன். போன இடத்துல வந்து நீங்கள் வட்டியெல்லாம் கட்ட முடியாது, மொத்த அமௌண்ட்டு கொடுத்து திருப்பிட்டு நான் மறுபடியும் நீங்கள் ரிட்டன் அடமானம் வச்சுக்கலாம்னு சொல்லுதாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி 1 லட்ச ரூபா? அப்போ நான் சொன்னேன், சார் 1 லட்ச ரூபா கொடுத்து என் கையில் உடனே 1 லட்ச ரூபா இருக்குன்னா நான் ஏன் அடமானம் வைக்க போகிறேன், எதுக்கு இந்த மாதிரி ரூல்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டேன். அந்த ரூல்ஸ் வந்து நடந்துட்டு தான் இருக்குது, அது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி சொன்னார். தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். என்னடா செய்யன்னு தெரியல. சொல்லுங்கள், எங்களை என்ன மாதிரி ஒரு நடுத்தரமான ஒருத்தங்கெல்லாம் இப்படி அடமானம் வச்சுட்டு நகையெல்லாம் விற்கிற விலைவாசிக்கு இப்படி அடமானம் வச்சுட்டு எப்படி திருப்புறதுன்னே தெரியல. 1 லட்ச ரூபா கொடுங்க, நான் திருப்பிட்டு நான் மறுபடியும் அடமானம் வச்சு உங்களுக்கு தாரேன்னு சொல்லி நமக்கு நம்பிக்கையாக நான் யார் தருவா? அந்த நேரத்தில் 1 லட்ச ரூபா வேணும்னா யார் தர முடியும் சொல்லுங்கள்? அந்த ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு அடமானம் வச்சேன்னு இப்போ எங்கள் இதில் எங்கள் அண்ணன் தம்பியோ இல்லை யாரும் கேட்பாங்க, அப்படி இவ்வளோ 1 லட்ச ரூபாய்க்கு வச்சேன்னு கேட்பாங்க. அதுக்கு நான் சொல்கிறேன், என் பொண்ணோட சடங்குக்காக நான் வச்சேன், அடமானம் வச்சது தான். இப்போ எனக்கு திருப்பணும் அப்படின்னா இப்போதைக்கு எனக்கு முடியாது. நான் வந்து வட்டி கட்டிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் நேற்று போகும்போது எனக்கு வட்டி கட்ட முடியாத சூழ்நிலை ஆகிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். என்ன பண்ணேன்னே தெரியலை. இது இவ்வளோ பைசா உடனே 1 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னா நம்ம ஏன் அடமானம் வைக்க போகிறோம் சொல்லுங்கள்? இந்த ரூல்ஸ் வந்து ஏன் இப்படி போட்டிருக்காங்கன்னே தெரியலை. இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேருக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, லிங்க் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு எப்படி சொல்லனே எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு மனசு வேதனையாக இருக்குது. நம்மள மாதிரி கஷ்டப்பட்டவங்க. ஹாய் வணக்கம் சொந்தங்களே, எப்படி இருக்கே? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் அப்படின்னு எனக்கு சொல்ல முடியலை. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப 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 வேதனையாக இருக்குது. என்னென்னா, நான் வந்து ஒரு பேங்க் போயிருந்தேன். பேங்க்கில் நடந்த ஒரு விஷயந்தான் இது. என் நகை ஒன்று அடமானம் இருக்குது. 1 லட்ச ரூபாய்க்கு நான் அடமானம் வச்சுருக்கேன். அதுக்கு வட்டி வந்து நான் கட்டிகிட்டே தான் இருக்கேன். நேற்று வட்டி கட்டணும் அப்படின்னு போகிறப்போ வட்டியெல்லாம் கட்ட முடியாது, நீங்கள் மொத்தமாக அமௌண்ட்டு கொடுத்து திருப்பிடுங்க, திருப்பிட்டு நீங்கள் மறுபடியும் நீங்கள் அடமானம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தான் வைக்கணும், அதான் ரூல்ஸ், இந்த மாதிரி போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. 1 லட்ச ரூபா உடனே இருந்தால் நான் ஏன் சார் அடமானம் வைக்க போகிறேன், ஏன் இந்த மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டப்போ அப்படி தான் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் இப்போ என்னை மாதிரி நடுத்தரமான ஒருத்தங்கெல்லாம் எப்படி நான் அடமானம் வச்ச நகையை திருப்ப போகிறாங்கன்னே தெரியல. ரொம்ப பயமாகவும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது. ஏன் இந்த ரூல்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியல. அவ்வளோ அமௌண்ட் இருந்தால் எதுக்கு அடமானம் வைக்க போகிறோம் சொல்லுங்கள்? 1 லட்ச ரூபா உடனே ஒரு ஆள்கிட்ட கேட்டாலும் கிடைக்காது. நான் அடமானம் வச்சு தாரேன் ரிட்டர்ன்னு சொன்னேன்.